நடிகை keerthy suresh எந்த வேடத்திலும் துணிச்சலுடன் நடிக்கும் திறன் பெற்றவர். keerthy சுரேஷ்க்கு சமீப காலமாக அதிக வெற்றிகள் இல்லை. ஆனால் அவர் தனது கெரியர்ல சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். keerthy suresh இதுவரை எந்த ஒரு எக்ஸ்போசிங் காட்சியோ காதல் காட்சியோ செய்யவில்லை. ஸ்டார் ஹீரோயினாக வர திறமையும் அதிர்ஷ்டமும் போதும் என்று கூறி தனக்கென ஒரு நல்ல நிலையை உருவாக்கி கொண்டுள்ளார். keerthy suresh முக்கிய வேடத்தில் நடித்துள்ள படம் தான் ragu thatha. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது இந்த திரைப்படம். தற்பொழுது ப்ரமோஷன் keerthy suresh உள்ளிட்ட படக்குழுவினர் வேலைகளில் பிஸியாக இருக்கின்றனர். தமிழில் பல படங்களில் நடித்து வரும் கீர்த்தி தற்பொழுது பாலிவுட்டில் கவனம் செலுத்தி வருகிறார். ஆனால் இப்பொழுது ragu thatha முக்கிய வேடத்திலும் அவர் நடித்திருக்கிறார். இயக்குனர் சுமன்குமார் இயக்கியுள்ள இந்த படம் ஹோம்பலே பிலிம்ஸ் பேனரில் தயாரிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதன் ஒரு கட்டமன் வரிசையாக நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கின்றார் இவர். சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற keerthy suresh தனது ரசிகர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். இந்த வரிசையில ரசிகர்களின் கேள்விகளுக்கு இவர் பதிலும் அளித்துள்ளார். இந்த நிலையில் keerthy suresh மீண்டும் தனது திருமணம் குறித்து வரும் செய்திகளை குறித்து விளக்கமும் அளித்துள்ளார். எனக்கு எதிரான வதந்திகள் குறித்து நான் தெளிவுபடுத்திக் கொண்டேதான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவர்கள் அதை உண்மை என்று நினைக்கிறார்கள். அதனால் தான் நான் அவர்களுக்கு பதில் சொல்வதை நிறுத்திவிட்டேன். என்னுடைய தேர்வு எப்பயுமே படங்கள் மட்டும்தான். என் நடிப்பு மீதான விமர்சனங்களை நான் ஏற்றுக்கொள்வேன். அவர்களிடமிருந்து புதிய விஷயங்களையும் கற்றுக்கொள்வேன். நடிப்பு மற்றும் படங்களின் தேர்வு குறித்து ஏதேனும் செய்திகள் வந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வேன். அவர்களிடமிருந்து புதிய விஷயங்களையும் கற்றுக்கொள்ள முயற்சிக்கிறேன். என் தனிப்பட்ட வாழ்க்கை, என் குடும்பத்தை பற்றி யாராவது கருத்து சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, தேவையும் இல்லை. அவர்களின் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர்களின் கருத்துக்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். keerthy சுரேஷின் திருமணம் குறித்த வதந்திகள் வெளிவருவது இது முதன்முறையும் கிடையாது. கடந்த காலங்களிலிருந்தே இவர்களின் திருமணம் குறித்து பல செய்திகளும் வதந்திகளாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.